ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அதிரடியான எச்சரிக்கையான தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து ஒரு ராசி பலனாக பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றியது ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் ஒரு அதிபயங்கரமான மாதம் என்பது குறிப்பிடப்படுது. இந்த மாதம் அதிபயங்கரமான மாதம் என்பதற்கு காரணம் என்னன்னா இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய நிறைய முக்கியமான சம்பவங்கள் தான். ஆக்சுவலி இந்த மாதத்தில் செப்டம்பர் ஏழாம் தேதி தான் அந்த அதிபயங்கரமான நாளாக வருது. அன்னைக்கு தமிழ் மாதம் ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய இருபத்தி ரெண்டாம் நாள், கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன ஒரு எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாளில் இந்த ஆண்டுடைய மிக முக்கியமான கிரகணமானது நடைபெற இருக்கு. ஆக்சுவலி அந்த கிரகணம் நடைபெறுவது என்ன கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணம் தான் நடைபெற போகுது. சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய இந்த நாளில் கிரகணத்தின் தோஷங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் கிரகணத்துடைய விளைவை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து நான் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு கிரகணத்துடைய விளைவால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ கிரகண விளைவு பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கிரகணத்தை பற்றி ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஒரு ஆண்டுன்னு எடுத்துக்கிட்டால் மொத்தம் நான்கு கிரகணங்கள் நடக்கும். ரெண்டு சூரிய கிரகணம், ரெண்டு சந்திர கிரகணம். அந்த வகையில் ஆண்டு பிறந்து முதலே ஒரு சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் இந்த டைம் நடைபெற்றுச்சு. இப்போ அடுத்ததாக மூன்றாவதாக இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழாம் தேதி நடைபெற போகுது. கிரகணம் நடைபெறக்கூடியது அறிவியல் ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, ஜோதிட ரீதியாக மிக ஒரு எச்சரிக்கையான சம்பவமாக பார்க்கப்படுது. ஸோ கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு இந்திய நேரப்படி கிரகணம் எந்த டைம் நடக்கும், அது நடக்கிறதுனால சூத காலம் இந்தியாவுக்கு இருக்கா இல்லையா, பரிகாரம் ஏதாவது செய்யணுமா அப்படிங்கிறத எல்லாமே ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு கிரகணத்தினால என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். திரும்பவும் சொல்கிறேன், கிரகண நிகழ்வு சாதாரணதாக சொல்லப்படல. சூரியன், பூமி, சந்திரன் இவங்க எல்லாருமே ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது ஒரு அரிய ஒரு சம்பவம் வானத்தில் நடக்கும். அந்த ஒரு சம்பவத்தினால கிரகணமானது ஏற்படும். அதனுடைய தாக்கம் பூமியில் அதிகமாக இருக்கும். நெகட்டிவ் எனர்ஜியை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஸோ கிரகணத்தை மட்டும் சாதாரணமாக நினைக்க முடியாது. ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. சரி, இப்போ கிரகணம் நடக்கிறத வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம் வாங்க.
ஸோ ஆகஸ்ட் முடிந்து செப்டம்பர் மாதம் பிறந்துருச்சு. செப்டம்பர் மாதம் முதல் வாரத்திலேயே சந்திர கிரகணம் நடைபெற இருக்கு. கிரகநிலைகள் ஒவ்வொரு அசைவும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த சந்திர கிரகணத்தில் ஐந்து ராசிக்காரங்களுக்கு பாதிப்பு அதிக ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான சிக்கல்கள் வரும், என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தாறு மணிக்கு தொடங்கி நள்ளிரவு ஒன்று ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு நிறைவடைய போகுது. பொதுவாக சந்திர கிரகணம் தொடங்கக்கூடிய இந்த நாளில் மூணு ஆறு மணி நேரத்துக்கு முன்பே வயிற்றை காய போடணும். ஃப்ரிட்ஜிலிருந்து எடுக்காமல் காலை கிரகணம் முடிந்தவுடன் புதிதாக சமைத்து சாப்பிடணும். இது காலங்காலமாக ஃபாலோ பண்ணப்படுது. இந்த டைமும் ஃபாலோ பண்ணும். ராகுவும் சந்திரனும் இணைவதை தான் சந்திர கிரகணம்னு சொல்லப்படும். இந்த முறை சந்திர கிரகணம் கும்ப ராசியில புரட்டாதி நட்சத்திரத்துல வலுவா நிகழ போகிறது. ஆக்சுவலி ராகு கேது நிழல் கிரகங்கள் தான். ஆனால் அதிக விஷத்தன்மை கொண்ட கிரகங்கள். சாப்பிடக்கூடிய உணவையே நஞ்சாக மாற்றுவதற்கு சக்தி இருக்குது இந்த கிரகத்துக்கு. அதனால தான் உணவு கட்டுப்பாடுங்கிறது காலங்காலமாக இருக்குது. கர்ப்பிணி பெண்களும் கவனமாக இருக்கணும்னு சொல்லப்படுது. நீங்கள் உணவில் தர்பை புல்லை போட்டு வைங்க, உணவு பொருட்களையும் போட்டு வைங்க. ஏன்னா கிரகணத்தில் அசுர சக்திகள் உச்சத்தில் இருக்கும் என்பதால் இந்த டைம் சுப தெய்வங்களுக்கே பலம் இருக்காது. இதன் காரணமாக தான் கோயில் கற்ப கிரகங்கள் பூட்டி வைக்கப்படும். அதனால தான் தர்பை புல் போட்டு வைங்கிறத உங்ககிட்ட நான் வந்து சொல்கிறேன். அதே போல் கும்ப ராசியில் திரிகோணமாக நிகழ்கிறதுனால திரிகோண நிலையில் இருக்கக்கூடிய மிதுனம், துலாம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ஐந்து ராசிக்காரங்க மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். புரட்டாதி, விஷாகம், புனர்பூசம், சதயம், உத்திராடதி அந்த மாதிரி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பது முக்கியம். இந்த சந்திர கிரகணத்தின் போது சிம்ம ராசிக்காரங்க, அரசியல்வாதிகள், அரசு பணிகள் இருப்பவங்க அதிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பியா ஒன்றிய நாடுகள் தலைவர்களுக்கு கூட கண்டை இருக்கு. அவங்களும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பீகார், ஒடிசா, சத்தீஸ்கர் மாநிலங்களில் உச்ச தலைவர்களுக்கு கூட பாதிப்புகள் வரலாம். அதனோடு தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுவதும் உள்ள தலைவர்களுக்கு கண்டை இருக்கு. நீங்கள் பாதிக்கப்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. விமானத்தில் பயணம் செய்யும் போது அனைத்து விஐபிகளும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வருடம் கிரக அமைப்புகள் சரியில்லை என்பதால் எதிலும் கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டும். ஆக்சுவலி இதிலிருந்து தப்பிப்பதற்கு சில பரிகாரங்கள் கடைபிடிக்கணும். உங்களுக்கு மிகவும் தெரிந்த ஸ்லோகங்கள் தொடர்ந்து உச்சரிங்க. அதுக்கப்புறம் குட்டி கலசத்தில் நெல், தர்பை, அப்புறம் பதினோரு தட்சணையாக போட்டு சிவன் கோவிலை அர்ச்சகருக்கு தானமாக செய்தீங்கன்னா பாதிப்புகள் குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மறக்காமல் அதை ஒன்று மட்டுமாவது செய்திருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. ஸோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்போ அடுத்ததாக முழுமையான பலன்கள் கிரகணத்திலிருந்து என்ன கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். சிம்ம ராசிக்காரங்க மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு கிரகணத்திலிருந்து கிரகநிலை உங்களுக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
ராசியில் சூரிய புதன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, கலஸ்தரஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகு, தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய். இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வள வரப்போது. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு அதிரடியாக பார்க்கலாம். எந்த சூழ்நிலையிலுமே தடைகளை தகர்த்தெறிந்து தனது காரியங்களை செய்து கொள்ளக்கூடிய சிம்ம ராசினருக்கு இந்த கிரகணத்திலிருந்து ராசிநாதன் சூரியன் ராசி மற்றும் தனவாக்கு ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பணவரவு அதிகரிக்கும், மனதில் உற்சாகம் பிறக்கும், தடைப்பட்ட காரியங்களில் தடை நீங்கி சாதகமான பலன் கிடைக்கும். எதிலும் தயக்கம் காட்ட மாட்டீங்க. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் வேகம் எடுக்கும். அப்புறம் கண்மூடித்தனமாக எதிலும் ஈடுபடாமல் யோசித்து செய்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் தக்க ஆலோசனையோடு செய்வது நன்மை தரும். அதனால் எது செய்கிறதாக இருந்தாலும் பிளான் பண்ணி நல்லா யோசித்து பண்ணுங்க. அப்புறம் தொழில் வியாபார தொய்வெல்லாம் நீங்கி சூடு பிடிக்கும். வாடிக்கையாளர்களுடைய வரவு கண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. நிதி பிரச்சனை உங்களுக்கு நீங்கும். உத்தியோகத்தில் கூட இருக்கிறவங்க எதையும் குழப்பத்தினுடையே செய்ய நேரிடும். சக ஊழியர்களிடம் இதனால் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. அப்போ தான் நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அப்புறம் குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கி நிம்மதியும் சந்தோஷமும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அன்புங்கிறது அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய செயல் சந்தோஷத்தை தரும். பயணங்கள் செல்லும் போது கவனமாக இருக்கணும். சகோதரர்களிடம் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பெண்களுக்கு எதிலும் தயக்கம் காட்டாமல் துணிச்சலாக காரியங்கள் செய்தீங்கன்னா உங்களால் முடிக்க முடியும். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு மனதில் துணிச்சலுங்கிறது ஏற்படும். கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். முக்கியமான வேலைகளில் தாமதம் உண்டாகும். வீண் பிரச்சனைகளை கண்டால் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. முன்னேற்றம் காண கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கு. எதிர்பார்த்த உதவி மெயினாக உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த சில தாள்கள் தாமதமாக வரும். உடன் இருப்பவர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. ஒரு சில காரியங்களில் அவசரமாக முடிவெடுப்பதை தவிர்ப்பது நன்மை தரும். முக்கிய நபர்களுடைய அறிமுகம் கிடைப்பதோடு அவர் மூலம் உதவியும் கிடைக்கும். வெளியூர் பயணம் செல்ல வாய்ப்பு நேரிடலாம். மாணவர்களுக்கு கூட கல்வியில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்க பாடுபட்டு படிக்கணும். பலவிதமான துறைகளில் அப்போதான் முன்னேற்றம் கிடைக்கும். தெய்வ அனுகூலம் கிடைக்கும். பொருளாதார வளம் சிறப்படையும். காரிய அனுகூலம் கெட்டும். செல்வாக்கில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் முயற்சிகளில் தடைகள் ஏற்பட்டாலும் அதை முறியடிக்கக்கூடிய வல்லமை கிடைக்கும். இந்த கிரகணத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் இதுதாங்க. ஸோ கிடைக்கக்கூடிய பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.